அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 7/9/2024 ஆவணி மாதத்தின் 22ஆம் நாள் சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இந்த நாளில் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உண்டாக, பண வரவு அதிகரிக்க விநாயகர் பெருமானின் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லும்போது இந்த பொருளை கையில் வச்சுக்கோங்க. விநாயகருக்கு ரொம்ப பிடித்த பொருள் பார்த்தீங்க அப்படின்னா அருகம்புல்லும் வெள்ளருக்கும். இது ரெண்டில் உங்களுக்கு எது சாத்தியமோ அதை உங்கள் வலது உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு இப்போ ஸ்க்ரீனில் டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா, இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 48 முறை, அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை ஜெபிக்க முடியுமோ அத்தனை முறை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து ஜெபிக்கணும். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபத்தையே வரவரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. விநாயகரின் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லும்போது கண்டிப்பாக உணர்வு பூர்வமாக நீங்கள் கையில் அருகம்புல் அல்லது வெள்ளருக்கு வச்சுட்டு சொல்லுங்கள். வெள்ளருக்கு இலையாக இருக்கலாம் அல்லது பூவாக இருக்கலாம். அதை நீங்கள் கையில் வச்சுட்டு சொல்லும்போது நீங்கள் ஒரு 10-11வது முறை சொல்லும் போதே உங்கள் தேகமானது புல்லரிக்க ஆரம்பிக்கும். அப்படி புல்லரிச்சது அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களை சுற்றி நிறைய நேர்மறை ஆற்றல் சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. ஏன்னா மந்திரத்தை சொல்லும்போது நமக்குள்ளே ஏதாவது ஒரு நிகழ்வுகள் கண்டிப்பாக ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட் வேகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர்னு ரொம்ப வேர்க்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு கண்ணீர் வரப்போகிற மாதிரி இருக்கும். இதை மாதிரி அறிகுறிகள்லாம் தெய்வம் உங்கள் பக்கத்திலே இருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள்ங்க. நான் சொன்ன இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். தவறாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் முதன் முதலாக சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. மகா கணபதியின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.